அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாத்தில் பெண்களுடைய சிறப்புகளை, பெண்களின் மேன்மைகளை இஸ்லாம் அழகாக நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றது. பெண்களை பற்றி கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களது உயர்வுகளை, அவர்களது சிறப்புகளை இஸ்லாம் எவ்வாறு நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றது என்பதை பற்றி நமக்கு மத்தியில் சொல்லி காட்டுகின்ற பொழுது, நாம் சொர்க்கவாதி என்று தாயின் பாதம் முடிவு செய்கின்றது என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். நாம் சொர்க்கவாதி என்று தாயின் பாதம் முடிவு செய்கின்றது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கின்றார்கள். அடுத்து சொல்கின்றார்கள், உன் மனைவி உன்னை நல்லவன் என்று சொன்னால்தான் அவன் நல்லவன் என்று ஒரு மனிதனின் நற்சான்றிதழ் தரும் பொறுப்பு மனைவின் கையில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். ஒரு மனிதன் நல்லவன் என்று மனைவி சொன்னால்தான், மனைவி நல்லவன் என்று சொன்னால்தான் அந்த மனிதன் நல்லவனாக இருக்கின்றான் என்ற செய்தியை பிற மக்களுக்கு சொல்ல முடியும் என்ற செய்தியை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மனைவி நல்லவன் என்று சொல்லக்கூடிய அந்த நற்சான்றிதழை மனிதன், அதாவது கணவன் பெறுவதற்கு மனைவி கையிலே இறைவன் வைத்திருக்கின்றான் என்ற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அடுத்து சொன்னார்கள், சங்கைக்குரியவர்கள் மட்டும்தான் பெண்களுக்கு சங்கை செய்வார்கள் என்கிறது இஸ்லாம். சங்கைக்குரியவர்களாக யார் இருக்கின்றார்களோ அப்படிப்பட்டவர்கள்தான் பெண்களை சங்கைப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். அன்புக்குரியவர்களே, பெண்களை யார் மதிக்கின்றார்களோ, பெண்களுக்கு யார் கண்ணியம் செய்கின்றார்களோ, பெண்களை மதித்து வாழக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ அப்படிப்பட்டவர்கள் சங்கைக்குரியவர்களாக இருக்கின்றார்கள் என்ற செய்தியை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அடுத்து சொன்னார்கள், யார் பெண் மக்களை பெற்றெடுத்து வளர்த்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நிறைவாக செய்வார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் என்கிறது இஸ்லாம்.
என்ற செய்தியை பெருமானார் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். ஒரு பெண் பிள்ளையை பெற்றெடுத்து அவளை நல்ல முறையில் வளர்த்து அன்புக்கினியவர்களே திருமணம் முடித்து கொடுக்கின்றார் அல்லவா, அப்படிப்பட்ட அந்த அந்த மனிதர் சொர்க்கத்துக்குரியவராக, சொர்க்கத்திற்கு சுப செய்தி சொன்னவராக இருக்கின்றார் என்ற செய்தியை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். பெண்களுடைய மேன்மை இவ்வாறு இருக்கின்றது, பெண்களுடைய மேன்மை இவ்வாறு இருக்கின்றது என்பதாக நாம் பார்க்கின்றோம். அடுத்து சொன்னார்கள், ஒரு மனிதன் திருமணம் செய்வதன் மூலமாக தான் முழுமையான ஈமானுக்கு சொந்தக்காரராக ஆகுகின்றார் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். ஒரு மனிதர் திருமணம் முடிக்கின்ற பொழுதுதான் அவர் முழுமையான ஈமானுக்கு சொந்தக்காரராக இருக்கின்றார் என்ற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த பெண்களுடைய மேன்மை எந்த அளவுக்கு உயர்வானதாக இருக்கின்றது பாருங்கள். இந்த உயர்வுகளை அடைந்து கொள்ளக்கூடிய பெண்களாக நமது பெண்கள் ஆக வேண்டும் என்பதாக நாம் அக்கறை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நமது பெண்கள் இப்படிப்பட்ட உயர்வுகளுக்கு சொந்தக்காரர்களாக ஆக வேண்டும். சஹாபா பெண்மக்கள் அப்படி வாழ்ந்து காட்டினார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். இப்படிப்பட்ட உயர்வுகளுக்கு சொந்தக்காரர்களாக இருப்பதற்குண்டான தகுதிகளை அன்றைய சஹாபா பெண்மக்கள் தங்களது வாழ்க்கையில் ஏற்படுத்திக் கொண்டார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடம் வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் வந்தார்கள். இறைத்தூதர் அவர்களே, இதோ ஹதீஜா தம்முடன் ஒரு பாத்திர குழம்பை ஒரு பாத்திரத்தில் குழம்பையும் அல்லது உணவு அல்லது பானம் எடுத்துக்கொண்டு உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களிடம் வந்தவுடன் அவருக்கு அவரின் இறைவனின் தரப்பிலிருந்தும் என் தரப்பிலிருந்தும் சலாமை அவர்களுக்கு சொல்லிவிடுங்கள், சலாமை அவர்களுக்கு சொல்லிவிடுங்கள். அடுத்து சொர்க்கத்தில் கூச்சலோ குழப்பமோ களைப்போ காண முடியாத முத்து மாளிகை ஒன்று அவர்களுக்கு தரப்படுவதாக, அவர்களுக்கு தரப்படும் என்பதாக இந்த சுப செய்தியையும் அந்த அம்மையாருக்கு சொல்லிவிடுங்கள் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் சொல்லி காட்டினார்கள் என்ற செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிப்பு செய்ய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் வருகின்றது. அன்புக்கினியவர்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் சலாம் சொல்லி அனுப்புகின்றான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் அந்த அம்மையாருக்கு சலாம் சொல்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, நாளை மறுமையிலே முத்துக்கள் நிறைந்த முத்துக்கள் பவளங்கள் நிறைந்த சொர்க்கத்தினுடைய மாளிகை அவர்களுக்கு சொந்தமாக இருக்கின்றது என்பதாக சொல்லப்படுகின்றது என்று சொன்னால் எந்த அளவுக்கு தங்களது வாழ்க்கையை இஸ்லாத்தின் அடிப்படையில் தங்களது வாழ்க்கையை அமைந்து வாழ்ந்து காட்டியிருப்பார்கள் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இஸ்லாம் எப்படி வாழச் சொல்கின்றதோ அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்களாக அவர்கள் வாழ்ந்ததின் காரணமாக இப்படிப்பட்ட உயர்வுகளுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அன்புக்குனியவர்களே, சஃபியார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் உஹது போரிலே தோல்வியை நெருங்கும் சமயம், சஹாபா பெருமக்கள் தோல்வியை நெருங்கும் சமயம் வந்தபோது முஸ்லிம்கள் பரல் புறமுதுகிட்டு ஓடலா ஓடினார்கள் புறமுதுகிட்டு ஓடினார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் தந்தையுடன் பிறந்த அத்தை சஃபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் அவ்வீரர்களை நோக்கி சென்று அறிவுரை வழங்கினார்கள். அவர்களை மறுபடியும் போர்க்களத்திற்கு அனுப்பினார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கின்றோம். சிந்தித்து பார்க்க வேண்டும். போர்க்களம் மும்புறமாக போர் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த போரில் இஸ்லாமியர்களுக்கு தோல்வி காணக்கூடிய ஒரு சூழ்நிலை, தோல்வி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை, எல்லோரும் புறமுதுகிட்டு ஓடக்கூடி ஓடக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த சஹாபா பெருமக்களிடத்தில் சஃபியார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் வீரத்தோடு வந்து சொன்னார்கள், வீர உரை உரை உரையாற்றினார்கள். சஹாபாக்கள் திரும்பவும் சென்று போரிட்டார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம் என்று சொன்னால், அன்புக்கினியவர்களே, அந்த பெண்மணி எந்த அளவுக்கு இஸ்லாத்தில் உறுதிமிக்கவர்களாக, ஈமானில் உறுதியானவர்களாக இருந்திருப்பார்கள், வாழ்ந்து காட்டியிருப்பார்கள் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட அதாவது வாழ்க்கையை நமது முன்னோர்கள் வாழ்ந்து காட்டி இருக்கின்றார்கள். இறைவன் எப்படிப்பட்ட சிறப்புகளை எல்லாம் பெண்களுக்கு வைத்திருக்கின்றானோ அப்படிப்பட்ட சிறப்புகளை எல்லாம் அடைந்து கொள்வதற்குண்டான வாழ்க்கையை தங்களது வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டி அந்த சிறப்புகளை எல்லாம் பெறக்கூடியவர்களாக, அந்த சிறப்புகளுக்கு தகுதியானவர்களாக தங்களை ஆக்கி கொண்டார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். எனவே அன்புக்கினியவர்களே, நமது பெண்களும் அப்படிப்பட்ட சிறப்புகளை அடைந்து கொள்வதற்குண்டான தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் கொடுத்தரல வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
سبحان الله وبحمده سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன், ஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
صلى الله على محمد صلى الله عليه وسلم.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
صلى الله
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.